Hello students, welcome to Sith Education Academy. இது வரைக்கும் ஒரு நைன்டி த்ரீ கொஷின்ஸ் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். அதுக்கான எல்லா கொஷின் வீடியோ லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி ஃபோர் தொண்ணூற்றி நாலாவது கொஷின் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். தமிழ்லையும் பார்க்கலாம், இங்கிலீஷ்லையும் பார்க்கலாம், டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபுல்லாக வீடியோவை பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற ஸ்டூடெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம சேனல் நம்ம அப்லோட் பண்ணுவோம். இதை டிஸ்கஸ் பண்ணிவிட்டு இதில் என்ன கேட்டிருக்கான், இது ஈஸியான லெவல் கொஷின் அப்படின்னு பார்ப்போம். ஒரு கொஷின் நம்ம லைன் பை லைனாக படித்து பார்க்கலாம். இப்போ கவனிக்கலாமா? கேள்வி ஒரு டைம் இங்கிலீஷில் படித்து பார்ப்போம். Which among the following கொடுத்துருக்கிறதுல will be the most readily hydrated under acidic condition. இப்போ நம்ம முன்னாடி வீடியோலேயே பார்த்துருந்தோம், ஒரு ஆசிடும் ஒரு ஹீட் சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா வாட்டர் ரிமூவ் ஆகும்ட்டு. அதை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா எஸ்ன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், இல்லையா நோன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அந்த வீடியோவை வாட்ச் பண்ணுங்கள். அதுலேயுமே இதே பாயிண்ட் ரிப்பீட் ஆகிருக்கு. அப்போது ஒரு குறிப்பிட்ட விஷயம் நமக்கு ரிப்பீட்டடாக ஒரே இல்லை ரெண்டு கொஸ்டின் ஃபார்மேட்டில் வருதுன்னா அதில் லக் தானே. சரி, இதுதான் பாயிண்ட். ஸோ ஒரு ஆசிட் கண்டிஷனில் டீஹைட்ரேட் ஆகக்கூடிய விஷயத்த பேசியிருக்காங்க. ஆனால் என்னென்னா இங்கே ஒரு நாலு காம்பவுண்ட் கொடுத்துருக்காங்க. Compound one, compound two, compound three, compound four, நாலு காம்பவுண்ட் கொடுத்துருக்காங்கல்ல. அந்த நாலு காம்பவுண்டில் நமக்கு எது வந்து ரொம்ப வேகமாக அதுக்கிட்ட இருக்கக்கூடிய வாட்டரை ரிமூவ் பண்ணி கொடுக்கும் அப்படிங்கிறது கேள்வி. தமிழோட்டை படித்து பார்த்துக்குவோம். கீழ்கண்ட எந்த ஒன்று அமில ஊடகத்தில், இந்த இடம் அமில ஊடகம், அதே நேரம் வெப்பத்தையும் நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். அமில ஊடகத்தில் எளிதில் நீர் நீக்கம் அடையும். முதல்ல இது கொடுத்துருக்க நாலு சேர்மமும் நீர் நீக்கம் அடையும். பட் எது வந்து ரொம்ப வேகமாகவும் சுலபமாகவும் அடையும்னு கேட்குறான். அதுக்கு முன்னாடி நம்ம நீர் நீக்கம் ஒரு குறிப்பிட்ட சேர்மத்தில் எப்படி நடக்குது அப்படின்னு பார்ப்போம். லிசன்மா, இப்போ இந்த இடத்துல ஒரு ஓஹெச் குரூப் இருக்குன்னு வச்சுக்கலாம். ஓஹெச் ஜென்ரலாக என்னன்னா ஆல்ஃபா கீட்டோ ஆசிட்லேயோ இல்லை ஆல்ஃபா கீட்டோ ஆல்கஹால்லையோ இந்த நீர் நீக்கம் ரொம்ப வேகமாக நடைபெறும். ஆனால் கொஸ்டின் பேப்பரில் அது எதுவுமே கொடுக்கல. ஜென்ரலாக வந்து இந்த ஆல்கஹால் குரூப் இருக்கிறப்பையும் ஆசிட் மீடியம் இருக்கிறப்ப அது எப்படி நமக்கு நீர் நீக்கம் நடைபெறுது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் கன்சிடர் பண்ணி பார்த்தரலாம். இப்போ பாருங்க, இங்கே நான் கொடுத்துருக்கல இந்த ஆல்கஹாலுக்கு எதில் அட்டாச் ஆயிருக்கோ அது ஆல்ஃபா கார்பன்னு சொல்லணும். ஆல்ஃபா கார்பன் இதுக்கு பக்கத்தில் அட்டாச் ஆயிருக்கேன் பாருங்களேன், இவன் இல்லையா இந்த கார்பன். இந்த ரெண்டு கார்பனுக்கும் பீட்டா கார்பன்னு பேரு. பட் நம்ம கார்பன் எதுவும் பேச போதில்லை, இந்த பீட்டா கார்பன் அட்டாச் ஆகக்கூடிய ஹைட்ரஜனை பற்றி பேச போகிறோம். ஸோ இதுக்கு பேர் பீட்டா ஹைட்ரஜன், எதுக்கு பேரும் பீட்டா ஹைட்ரஜன். சரி, இப்போ பீட்டா ஹைட்ரஜனை பற்றி நம்ம ஏன் பேச போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சுச்சுவேஷனில் ஒரு ஆசிட் மீடியம் கொடுக்குறீங்க. நம்ம எப்பயும் போல் கான்சன்ட்ரேட்டாக இருக்கக்கூடிய H two S O four எடுத்துக்கலாம். சல்ஃபியூரிக் ஆசிட், தமிழில் கந்தக அமிலம் எடுத்துட்டு ஹீட் ப்ரொவைட் பண்ணலாம். ஸோ ஹீட் ப்ரொவைட் பண்ணுறப்ப நமக்கு என்ன நடக்குது அப்படின்னு முதல்ல பார்க்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், இந்த ஓஹெச் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஓஹெச் பீட்டா கார்பனில் கூடிய பீட்டா ஹைட்ரஜனோட வெளியே போயிடும். இது ஓஹெச் மைனஸாக வெளியே போகும், இது ஹச் ப்ளஸ்ஸாக வெளியே வரும். இந்த ஹைட்ரஜன் ஏன் சார் ரிமூவ் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இதில் வந்து இருக்கக்கூடிய எலக்ட்ரான்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு போக போகுது. அந்த எலக்ட்ரான் என்ன ஆகும் சார்னா, இந்த இடத்துல ஒரு டபுள் பாண்ட் மாதிரி கிரியேட் ஆகிடும். எழுதலாமா? இப்போ இந்த இடத்துல ஹைட்ரஜன் ரிமூவ் ஆகிடுச்சு, இந்த இடத்துல டபுள் பாண்ட் கிரியேட் ஆகும், இந்த இடத்துல ஓஹெச் ரிமூவ் ஆகிடுச்சு. ஸோ இந்த இடத்துல டீஹைட்ரேட் நீர் நீக்கம் நடைபெற்றிருக்கு. ஸோ ஈஸியான பாயிண்ட், ரொம்ப ரொம்ப ஈஸியான பாயிண்ட். இப்போ இதில் நம்ம இன்னொன்று தெரிஞ்சுக்கணும் சார், இந்த இடத்துலையும் பீட்டா ஹைட்ரஜன் தானே இருக்குது, இதுவும் ரிமூவ் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா எஸ், இதுவும் ரிமூவ் ஆகும். அப்போது இன்னொரு சான்ஸ் இன்னொரு chance concentric H two S O ஃபோரில் இப்போது ஒருவேளை இந்த பீட்டா ஹைட்ரஜன் ரிமூவ் ஆச்சுன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு போன முறை சொன்ன மாதிரி தான். இப்போ இந்த பீட்டா ஹைட்ரஜன் ரிமூவ் ஆனதால இந்த இடத்துல டபுள் பாண்ட் கிரியேட் ஆகும். ரைட், இது ஒரு சாய்ஸ், இது ஒரு சாய்ஸ். ஜென்ரலாக இது எது பெஸ்ட்டுன்னு அமையிறதுக்கு கொஷின் பேப்பரில் ஏதாவது ஒரு ஹிண்ட் கண்டிப்பாக நமக்கு இருக்கும். கொஷினை பார்க்கலாம். இதுதான் நமக்கு பொதுவாக நீர் நீக்கம். அதே நேரம் வந்து பார்த்திங்கன்னா இது எக்ஸாக்டாக இன்னும் கொஞ்சம் மெக்கானிசமாக பார்க்கலாம். இதில் வெப்பம் எப்படி நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ரெண்டுதுலேயும் ஒரே பாசிபிலிட்டிஸ் தான், நான் ஏதாவது ஒன்றா டிஸ்கஸ் பண்ணுறேன், மீது அதே தான். இப்போ இந்த இடத்துல ஓஹெச் எடுத்துக்குவோம். இந்த இடத்துல ஒரு ஹைட்ரஜன் இருக்குல்ல, அதை இப்படி தனியாக எழுதி காட்டுறேன். இப்போ இது எதுக்கு முன்னாடி ரியாக்ட் ஆக போகுது அப்படின்னு கேட்டால் concentrate H two S O four, concentric H two S O four heat. இப்போ எக்ஸாக்டாக என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆசிட், அப்படி கண்டிப்பாக இது என்ன பண்ணும், ஹச் ப்ளஸ் கொடுக்கும். ஓகே, இந்த ஓஹெச் மட்டும் கொஞ்சம் அழிச்சிட்டு எப்படி எழுதலாம், இந்த ஓ இந்த ஹச்ன்னு எழுதுனா ஆக்சிஜனுக்கு அவுட்டர் மோஸ்டில் ரெண்டு எலக்ட்ரான் இருக்கும், இப்படி ஜோடியாக லோன் பேர் எலக்ட்ரான் ரெண்டு இருக்குமா. இந்த பாயிண்ட் புரிஞ்சதுக்கு அப்புறம் இங்கே பாருங்க, இந்த ஹச் ப்ளஸ் இவனோட ரியாக்ட் பண்ணுவான். அப்போ எப்படி எழுதணும், ஏன்னா இந்த இடத்துல எலக்ட்ரான் இருக்குல்ல, இதை இவன் அட்ராக்ட் பண்ணுறப்போ இவன் இந்த பக்கம் வந்து அட்டாச் ஆகிக்குவான், இவன் இந்த பக்கம் அட்டாச் ஆகிக்குவான். ஒரு லோன் பேர் எலக்ட்ரான் அப்படியே தான் இருக்கும், அது எழுதி காட்ட தேவையில்ல. ஆனால் ஒன்று போயிடுச்சு இல்லை, அதனால இங்கே ப்ளஸ் போட்டு காட்டுவோம். இந்த சுச்சுவேஷனில் கண்ணா கவனிங்க, இந்த சுச்சுவேஷன் இந்த ஹைட்ரஜன் அப்படியே தான் இருக்குது. இப்போ என்ன சார் பண்ணணும்னா, இந்த ஹீட் என்ன பண்ணுன்னா இந்த டோட்டல் சிஸ்டத்தையும் ரிமூவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அப்போ இந்த ப்ளஸ் எங்கே சார் போகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ப்ளஸ் இந்த இடத்துக்கு ஜம்ப் பண்ணிடும். அப்போ என்ன கிடைக்குதுன்னு பார்ப்போமா?
ஸோ இந்த இடத்துல ப்ளஸ் கிரியேட் ஆகிடுச்சு. எது வெளியே போயிடுச்சு? ஹச் டூஓ வெளியே போயிடுச்சு. இன்னும் இந்த ஹைட்ரஜன் இருக்குது. இப்போ இந்த சுச்சுவேஷனில் தான் நமக்கு என்ன போகுது, இந்த இடத்துல கூடிய ப்ளஸ்ஸை நமக்கு ப்ளஸ்ஸாக இருந்து ஸ்டேபிளாக இருக்க போகிறது இல்லை. அந்த ப்ளஸ்ஸை ரிமூவ் பண்ணுறதுக்காக இவனை வந்து ப்ளஸ்ஸாக வெளியே அனுப்பிட்டுரும். அதுக்கு பதிலாக இங்கே இருக்கக்கூடிய எலக்ட்ரானை இந்த இடத்துக்கு பாண்டாக கிரியேட் பண்ணிடும். அப்போ நமக்கு என்ன கிடைக்கும்? கவனிச்சுன்னு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல டபுள் பாண்ட் உருவாகுது. அவ்வளோதான், சிம்பிளான மெக்கானிசம். இதே தான் இந்த பக்கம் இருக்கக்கூடிய பீட்டா ஹைட்ரஜனுக்கும், அதே தான் இந்த இடத்துல இருக்கக்கூடிய பீட்டா ஹைட்ரஜனுக்கும். ஸோ மெக்கானிசம் புரிஞ்சிருச்சுல, ரைட். நெக்ஸ்ட் இப்போ இந்த கொஷனுக்கு போவோம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த வீடியோ புரிஞ்சிச்சுன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய மற்ற எல்லா வீடியோவும் உங்களுக்கு புரியும். அதனால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ சாய்ஸ் ஒன்று டிஸ்கஸ் பண்ணலாம். ஏன்னா அதில் ஒரு சின்ன பாயிண்ட் இருக்குது, இப்போ பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இதில் பாருங்கள், இந்த இடத்துல ஓஹெச் இருக்குது, இந்த இடத்துல ஓஹெச் இருக்குது. இது ஆல்ஃபா, இது பீட்டா. பீட்டாவில் கூடிய இந்த ஹைட்ரஜனும் போகலாம், இல்லையா இங்கே இருக்கக்கூடிய ஹைட்ரஜனும் போகலாம். ஏதாவது ஒன்று நான் எழுதிக்கிறேன், ரெண்டும் எழுத வேணாம், ஏதாவது ஒன்று எழுதிக்கிறேன். இந்த இடத்துல என்ஓ டூ இருக்குது. இப்போ நான் சொல்கிறேன், இப்போது இந்த கார்பன் இங்கே வந்துருச்சா? இப்போ பாருங்கள், நான் இங்கே டபுள் பாண்ட் கொடுத்துக்கிறேன். அதாவது இந்த பீட்டா ஹைட்ரஜனை ரிமூவ் பண்ணிடுறேன், இந்த இடத்துல டபுள் பாண்ட் கொடுக்குறேன். இதுக்கு ரீசன் இருக்கான ஒரு ரீசன் இருக்குது, கவனிங்க. என்ஓ டூ குரூப் அப்படிங்கிறது ஒரு எலக்ட்ரான் இருந்துச்சுன்னா அந்த எலக்ட்ரானை தான் சைடு இழுத்துரும், அது கான்ஜுகேட் ஃபார்ம் பண்ண விடாது. Which means இந்த மாதிரி ஓஹெச்சும் ஹச்சும் வெளியே போயிட்டு அங்கே ஒரு டபுள் பாண்ட் கிரியேட் பண்ணுற அந்த சுச்சுவேஷனை உருவாக்குறதுக்கு அலோவ் பண்ணாது. அப்போ என்ஓ டூ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு டபுள் பாண்ட் கிரியேட் பண்ணுறது நடக்கும், நடக்காதுன்னு சொல்ல பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் அந்த அது ஈஸியாக இருக்குமானா கஷ்டமாக இருக்கும். காரணம் ஏன் ஒரு எலக்ட்ரான் வித்ட்ராவிங் குரூப் அப்படிங்கிறதுனால, எலக்ட்ரான் எடுக்கும் தொகுதிங்கிறதுனால. ஸோ இந்த எலக்ட்ரான் எடுக்கும் தொகுதிங்கிறப்போ என்ஓ டூ குரூப்பை வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் டோட்டலாக வந்து அது பக்கத்தில் டபுள் பாண்ட் கிரியேட் ஆகுது கொஞ்சம் கஷ்டம். அங்கே மொத்தம் நீர் நீக்கம் நடைபெறுமான எஸ் நடைபெறும் இந்த மாதிரி. அடுத்தது இதில் பார்ப்போம். ஏன் அங்கே பாருங்க, இந்த பக்கம் ஒரு ஓஹெச் இருக்கு, இந்த பக்கம் ஒரு ஓஹெச் இருக்கு, ரெண்டு ஓஹெச் இருக்கு. பயப்பட வேணாம். இந்த இடத்துல கூடிய இது இந்த இது வந்து ஆல்ஃபா, இது வந்து பீட்டா. இந்த மூவ் பண்ணிடலாமா? இந்த இடத்துல கூடியது பீட்டா, இதுக்கு இது பீட்டா, அதுக்கு இது பீட்டா. இவனுக்கு பார்த்தோம்னா வேற கலரில் காட்டா, இவனுக்கு இது பீட்டா, இந்த பக்கம் இருக்கக்கூடிய இவனுக்கு இவன் பீட்டா. அப்போ என்ன சார் நடக்கும்னா நம்ம ஒரு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒன்று எழுதிக்கலாம். எப்படி சார் எழுதிக்கலாம் அப்படின்னா லிசன் தான். இப்போ இந்த ஓஹெச் இந்த பீட்டாவை எடுத்துக்கிட்டோம், இந்த ஓஹெச் இந்த பீட்டாவை எடுத்துக்கிட்டோம். அப்போ என்ன வருதுன்னு பார்ப்போம். சிஹெச் த்ரீயா. ஸோ இந்த இடத்துல கூடிய ஓஹெச் ஓடிடுச்சு, இங்கே இருக்கக்கூடிய ஹைட்ரஜன் எடுத்துகிட்டு போயிடும்.
அகெயின் இந்த இடத்துல ஒரு டபுள் பாண்ட் கிரியேட் ஆகும். அகைன் மேலே போயிடலாம். இவன் இந்த இடத்துல கூடிய பீட்டா ஹைட்ரஜன் இடத்துல இந்த இடத்துல டபுள் பாண்ட் கிரியேட் ஆகும். ரைட், இது பாருங்க சார், இந்த இடத்துல ரெண்டு டபுள் பாண்ட் உருவாகுது. ஏன்னா ரெண்டு ஓஹெச் இருக்கு, ரெண்டு பேருமே ரிமூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் இந்த இடத்துல யாரும் டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு இல்லை. ஸோ இந்த இடத்துல காஞ்சுகேட்டட் வடிவம் உருவாகுதுங்கிறது ஒரு நல்ல அட்வான்டேஜ். ஸோ காஞ்சுகேட்டட்னா இந்த மாதிரி பை சிக்மா பை சிக்மான்னு சொல்லிட்டு இருக்கும். அது போக நமக்கு இந்த இடத்துல ரெசனன்ஸ்க்கான ஒரு பாயிண்ட் இருக்கு. ரெசனன்ஸ்னா இந்த எலக்ட்ரான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து இங்கே ஜம்ப் பண்ணும், இவன் அடுத்த ஸ்டேஜுக்கு ஜம்ப் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஜம்பிங் ஆஃப் எலக்ட்ரான் இருந்துச்சுன்னு வைங்களேன், அதுக்கு ஹை ஸ்டேபிள் இருக்குன்னு அர்த்தம், நிறைய ஸ்டெபிலிட்டி இருக்குன்னு அர்த்தம், நிலைப்புத்தன்மை நிறைய இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக நான் பாயிண்ட்ஸை கூட்டிகிட்டே போகிறேன். இது ஒரு சிம்பிளாக ஒரு கொஸ்டின் சொல்லிட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன்னா டக்கு டக்குன்னு சொல்ல முடியும், இது இது பாருங்க அப்படின்ட்டு. பட் இதில் கூட எல்லா மெக்கானிஸும் கவர் பண்ணுறது ஏன்? ஏன்னா நெக்ஸ்ட் இயர் நீங்கள் எழுதுறப்போ இதே ஃபார்மேட்டில் ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக பார்ப்பீங்க. அது நம்ம சேனலில் போகிறப்ப நான் சொல்லுவேன். அப்போது கொஞ்சம் பொறுமையாக எல்லா மெக்கானிஸும் தெரிஞ்சுட்டு போயிடலாம் இந்த கொஸ்டினில் கூடியது. இப்போ தேர்ட் ஆப்ஷன் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஆஸ் யூஷுவல் இது ஓஹெச்சா, இதுக்கு பீட்டா இங்கே ஒன்று இருக்குது. அதுக்கப்புறமேட்டு கவனிச்சிங்கன்னா இந்த இடத்துல ஒரு பீட்டா இருக்குது. இதுக்கு இந்த ஓஹெச்சுக்கு பார்த்தீங்கன்னா கண்ணா நல்லா கவனிங்க, இவன் ஆல்ஃபா இவன் பீட்டா. அப்போ இந்த பீட்டா இந்த ஹைட்ரஜன் தான் டார்கெட் பண்ணி ஆகணும். சரி, ரெண்டு ரிமூவ் பண்ணி பார்க்கலாமா எந்த மாதிரி ஷேப் இருக்குன்ட்டு. ரிமூவ் பண்ணி பார்த்தோம்னா என்ஓ டூ குரூப் இங்கே இருக்கட்டும். இந்த இடத்துல இந்த ஓஹெச் இந்த பீட்டாவை எடுத்துக்கிட்டோம், இந்த ஓஹெச் இந்த பீட்டாவை எடுத்துக்கிட்டோம். அப்போ இப்படி எடுத்துச்சுன்னா இந்த இடத்துல டபுள் பாண்டு, அடுத்தது இந்த இடத்துலையும் டபுள் பாண்டு. ஏன் அப்படின்னா இந்த இடத்துல காட்டுறோம் பாருங்க, இதெல்லாம் அழிச்சிட்டு கொஞ்சம் பார்த்தோம்னா கவனிங்க, இந்த ஓஹெச்சுக்கு இவன் பீட்டா, அப்போ இந்த ஹைட்ரஜன் காலி ஆகும். காலி ஆகுறதுனால இந்த இடத்துல நம்ம டபுள் பாண்ட் காட்டுவோம், அந்த இடத்துல காட்டியிருக்கேன். இப்போ நீங்கள் இந்த ஷேப் பாருங்களேன், ஷேப் பார்க்குறப்போ back to back double bond, இந்த மாதிரி டபுள் பாண்ட் கிரியேட் ஆச்சுங்கிறது ரொம்ப ரொம்ப அன்ஸ்டேபிளாக இருக்கும். இது ஸ்டெபிலிட்டியே கிடையாது, இந்த அல்கின் ஸ்டெபிலிட்டியே கிடையாது, ரொம்ப அன்ஸ்டேபிளாக இருக்கும். அப்போது இது நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு அப்படிங்கிறதான் விஷயம். இதை ஆன்சராகவே சூஸ் பண்ணக்கூடாது. எது வந்து நல்ல நீர்நீக்கம் நடைபெறும்னு கேட்குறேன், இதில் நீர்நீக்கம் ரொம்ப கம்மியான அளவு தான் நமக்கு நடக்கும். அப்போ நம்ம என்ன பண்ண முடியாது, இந்த பாயிண்டை எடுத்துக்கவே முடியாது. அடுத்து லாஸ்ட் ஆப்ஷன் டிஸ்கஸ் பண்ணுவோமா? ஆஸ் யூஷுவல் ஓஹெச்சை மார்க் பண்ணுங்க. இந்த இடத்துல இது ஆல்ஃபா, இந்த பக்கம் இருக்கிறது பீட்டா. ஸோ ஒன்று இங்கே ரிமூவ் ஆகும், இல்லை இங்கே ரிமூவ் ஆகும். ரெண்டு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நான் இதை எடுத்துக்கிறேன், இதை எடுத்துக்கிறேன். டூ இந்த இடத்துல டபுள் பாண்ட், இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஆல்ஃபா பீட்டா, இப்போ டபுள் பாண்ட் இங்கே இல்லாமா, இந்த இடத்துல டபுள் பாண்ட், இந்த இடத்துல கரெக்டாக வரும். ஓகே, இப்போ நீங்கள் பாருங்கள், நாலு ஆப்ஷன்லுமே நமக்கு நடக்குது. பட் இப்போ தேர்ட் ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அது ஆன்சர் சூஸ் பண்ண முடியாது, ரொம்ப ரொம்ப அன்ஸ்டேபிள். ஈஸி எலிமினேட் பண்ணிடலாமா? ஓகே, ஃபர்ஸ்ட் ஆப்ஷனில் பாருங்கள், ஒரு டபுள் பாண்ட் கிரியேட் ஆகுது ஒரு சைடு. ஃபோர்த் ஆப்ஷன்லேயும் ஒரு சைடு தானே கிரியேட் ஆகுது. ஆனால் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆப்ஷனில் கொஞ்சம் பாருங்களேன், இந்த இடத்துல ஒரு டபுள் பாண்ட், இந்த இடத்துல ஒரு டபுள் பாண்ட். நாலு சொல்றது ஒரு ஸ்டேபிள். ஒரு காம்பவுண்ட் எப்பயுமே ஸ்டெபிலிட்டி நோக்கி தான் நகரும். அப்போ இந்த ஷேப் அட்டைன் பண்ண தான் எல்லா காம்பவுண்டும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு சொல்லலாம். அப்போது இந்த கேள்விக்கான பதில் ஆன்சர் ஆப்ஷன் பி. ஏன்னா இந்த இடத்துல பேக் டு பேக் நமக்கு pi bond sigma bond pi bond sigma bond கிடைக்குது. ஸோ இந்த இடத்துல கான்ஜுகேஷனும் நல்லா இருக்கும், அதே மாதிரி ரெசனன்ஸ் சொல்லக்கூடிய ஷேப்பும் இந்த இடத்துல நல்லா இருக்கும். Which means pi bond single bond single bond pi bond electron jumping இந்த இடத்துல இருக்கும். பட் நம்ம கான்ஜுகேஷன் தான் இந்த இடத்துல இம்பார்ட்டன்ட் கொடுக்கும். ரெசனன்ஸ் கம்பேர் பண்ணுறப்போ இந்த இடத்துல கான்ஜுகேஷன் நல்லா நடக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேள்விக்கான பதில் ஆன்சர் ஆப்ஷன் பி. இது புரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைக் பட்டன் கொடுங்க. புரியலை அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு அது என்ன பாயிண்ட் புரியலை அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதை நான் ரிப்ளை பண்ணிடுறேன். இல்லை எக்ஸாம் ரிலேட்டடாக வேறு ஏதாவது ஃபியர் வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் காட்டக்கூடிய nine zero eight zero five four nine eight two zero number just WhatsApp number தான். நீங்கள் ஒரு ஹெல்ப் லைன் மாதிரி தாராளமாக நீங்கள் உங்களோட கொஷின்ஸை டெக்ஸ்ட் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு நீட் ரிலேட்டடாக எந்த டவுட் இருந்தாலுமே நம்ம சைடு வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே உங்களுக்கு சப்போர்ட் இருக்கும். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது ரிலேட்டடாக நம்ம கிராஸ் கோர்ஸில் நிறைய விஷயம் டீச் பண்ண போகிறோம். அதனால் கிராஸ் கோர்ஸில் இது வரைக்கும் யார் ஜாயின் பண்ணலையே ஸ்க்ரீனில் காட்டக்கூடிய நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஃபஸ்ட்டு கிராஸ் கோர்ஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ கிராஸ் கோர்ஸில் என்னென்ன சார் இதை நம்ம கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறது இந்த வீடியோட எண்டில் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. அதை ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேன்னா நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணலாம். இந்த பேட்சில் நிறைய பேர் ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த ஃபீஸில் எல்லாமே கொடுக்குறோம். ஸோ எதிர்பார்க்குற மாதிரி நிறைய பேர் ஜாயின் பண்ணுங்கள். கிராஸ் கோர்ஸ் சூப்பராக பண்ணிடலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு சொன்ன மாதிரி தான் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பட் பொறுப்புணர்ந்து படிங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஓகேங்களா? All the very best.
Two thousand twenty four நம்ம கிராஷ் கோர்ஸ்க்காக ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். அந்த கிராஷ் கோர்ஸில் வந்து ஆன்லைன் பேட்சில் மட்டும் இன்னும் நம்ம எக்ஸ்ட்ரா நிறைய விஷயங்களை ஆட் பண்ணியிருக்கோம். அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வீடியோ கண்டினியூ பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம், நம்ம ஆன்லைன் பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா கிராஷ் கோர்ஸுக்கு ஃபார்ட்டி டேஸும் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் மீடியத்தில் ரெண்டு லாங்குவேஜ்லேயுமே உங்களுக்கு நடக்க போகுது. பைலிங்குல் கிளாஸில் இருக்கும். ஸோ இது மூலமாக உங்களுக்கு ரெண்டு லாங்குவேஜ்லையுமே நாலேஜ் கெயின் பண்ண முடியும். அடுத்தது, ஸோ ஓவரால் ஃபார்ட்டி டேஸில் சிலபஸ் முடிக்கிறது டிஃபிகல்ட்டான ஒரு விஷயம். பட் நம்ம கிளாஸில் பிபிடி ப்ரொவைட் பண்ண போகிறோம். ஸோ பிபிடி கிளாஸஸ் தான் நம்ம நடத்த போகிறோம். ஆல்ரெடி எல்லாமே ரெடிமேடாக ரெடி பண்ணி அதில் கூடிய நோட்ஸ் நம்ம தான் கவர் பண்ண போகிறோம். அதுலேயே டீச் பண்ண போகிறோம். உதாரணத்துக்கு நம்மளோட ப்ரீவியஸ் வீடியோஸும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ பிபிடி பேஸ் பேஸ் பண்ணி தான் கிளாஸ் இருக்க போகிறதுனால ஃபார்ட்டி டேஸில் நம்ம எஃபிஷியன்சியாக நம்ம கிளாஸஸை கண்டக்ட் பண்ண முடியும். நம்ம கிளாஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்ட்டி டேஸும் ஃபுல் டேயில் இருக்க போது. அடுத்த ஃபெசிலிட்டியாக நம்ம பார்க்கக்கூடியது டெய்லி நடத்தக்கூடிய அந்த பிபிடி வச்சு நடத்துகிறோம்ல, அதை பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவோம். அதனால் சில நோட்ஸ் நீங்கள் கிளாஸில் எடுக்க முடியலனாலும் உங்களுக்கு பிடிஎஃபாக கிடைச்சிரும். எல்லா நோட்ஸுமே நீங்கள் படிச்சுக்க முடியும். அண்ட் கான்செப்சுவல் டீச்சிங், ஸோ இதை பற்றி நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப்லேயே போட்டிருக்க ஆல்ரெடி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லிக் கொடுத்த டெமோ வீடியோஸ் எல்லாமே நம்ம கட் பண்ணி ஆல்ரெடி யூடியூப்பில் லெக்சர் அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். அடுத்தது நிமோனிக் பேஸ்டு, இதுக்கும் நம்மளோட கிளாஸ்லேயே உங்களுக்கு ஆன்சர் இருக்கும். ஒரு டாபிக் படிக்கணும்னா அது ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அதுக்கான கொஷின்ஸ் எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு ஷார்ட் டைமில் நம்ம எப்படி மெமரி பண்ணிக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஷார்ட்கட்டு, அதுக்கான ட்ரிக்ஸும் சொல்லிக் கொடுப்போம். அதை நிமோனிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெஃபர் பண்ணலாம். அடுத்தது நம்ம கிளாஸில் பொறுத்த வரைக்கும் ப்ராப்ளம் பேஸ்டாக இருக்கும். ஒரு தியரி டாபிக் முடிச்சோடனே அதுக்கு ரிலேட்டடாக கூடிய ப்ராப்ளமை கவர் பண்ணணும். அப்போ தான் தியரிக்கு அப்புறம் ப்ராப்ளம் சொல்லிட்டு படிச்சுட்டு வரணும். நீங்கள் தியரியாக படிச்சிங்கன்னா அது போர்டு எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் தியரிக்கு அப்புறம் ப்ராப்ளம் ப்ராக்டிஸ் பண்ணால் தான் ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுலேயும் டைம் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத சொல்லிக் கொடுப்போம். டெய்லியுமே டவுட் செஷன் இருக்கும், கொஸ்டின் ஆன்சர் செஷன் இருக்கும். அது மூலமாக நீங்கள் எவ்வளோ படிச்சிங்க அப்படிங்கிறத நான் பர்சனலாக உங்களை மானிட்டர் பண்ண முடியும். நம்ம கிளாஸஸ் ஃபுல்லாகவே நியூ என்சிஆர்டியை பேஸ் பண்ணி இருக்க போது ஃபுல் சிலபஸும் அதை பேஸ் பண்ணி தான் நம்ம கவர் பண்ண போகிறோம். ஒரு ஒரு லெசன் முடிச்சதுக்கப்புறம் அதுக்கான இண்டிவிஜுவலாக யூனிட் டெஸ்ட் நடந்துரும் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் மீடியத்தில். ஃபைனலாக ஃபுல் டெஸ்ட்டும் இருக்கும். ஓவராலாக சிலபஸ் கவர் பண்ண கவர் பண்ண நமக்கு ஃபுல் டெஸ்ட்டும் நடந்துக்கிட்டே வரும். கிளாஸஸ் என்றைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா twenty five three two thousand twenty four கரெக்டாக டுவெல்த் எக்ஸாம் முடிச்சுட்டு ரெண்டு நாளுக்கு அப்புறம் மண்டேலேருந்து நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. எப்போ சார் முடியும் அப்படின்னா நீட் எக்ஸாம் வரைக்குமே இந்த கிளாஸஸ் நம்மளுக்கு நடக்கும். இன்பிட்வீனில் உங்களுக்கு அப்ளிகேஷன் சப்போர்ட்டு, மற்றபடி நீட் எக்ஸாம் டவுட் இருக்கக்கூடிய சப்போர்ட்டு, கவுன்சிலிங் சப்போர்ட்டு எல்லாமே நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம். அடுத்தது நம்ம கிளாஸில் கூடிய இன்னொரு அட்வான்டேஜும் பார்த்தோன்னா ரீவிசிட்டபிள் கிளாஸஸ். அப்படின்னா இப்போ ஒரு கிளாஸஸ் நம்ம லைவாக நடத்துகிறோம், கொஷின்ஸ் எல்லாம் கேட்குறோம். பட் அதை ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு வீடியோவும் ப்ரொவைட் பண்ணிடுவோம். நீங்கள் எப்போ வேணால் இப்போ யூடியூப்பில் ஒரு வீடியோ பார்க்குற மாதிரி நம்ம கிளாஸஸை வந்து ரீவிசிட் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு பர்டிகுலர் போர்ஷனை திருப்பி நீங்கள் கேட்டு பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோ நீங்கள் ரீவிசிட் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த பேட்சோட ஃபீஸ் ஆல்ரெடி நான் ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஆஃபர் பண்ணியிருந்தேன். பட் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அஃபோர்ட் பண்ணணும், நிறைய பேர் இதில் ஜாயின் பண்ணணும். ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொடுத்துருக்க ஃபீஸ் நிறைய பேர் ஜாயின் பண்ணணும்னு government school students, government aided school students, so private ஸ்கூலில் நல்லா ஃபீஸ் வந்து கம்மியாக தான் கட்ட முடியும், கிராஸ் கோர்ஸ்க்கு எனக்கு கம்மியாக தான் கட்ட முடியும் அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும் டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் அப்படிங்கிற இந்த ஃபீஸை பயன்படுத்திக்கிங்க. இது ஃபுல்லாக ஆன்லைன் பேட்சுக்காக நான் கொடுத்துருக்கேன். ஒரு கோச்சிங் கிளாஸஸ்க்குள்ளே நீங்கள் ஒரு கம்மியான ஃபீஸ் மூலமாக உள்ளே வர முடியும் அப்படிங்கிறதுக்காக இவ்வளோ லோவாக கொடுக்குறேன். இந்த ஃபீஸை கண்டிப்பாக பயன்படுத்திக்கங்க. இதில் ஃபர்தராக உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் nine zero eight zero five four nine eight two ஜீரோங்கிற நம்பருக்கும் eight zero one two eight zero five zero zero one அப்படிங்கிற நம்பருக்கும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி ஃபர்தராக கூடிய எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் கேட்டுக்கலாம்.